இவங்களுடைய பெயர் சாந்தி. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 3 வருஷங்கள் ஆகுது. கணவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல மாமனார் மாமியார் இருக்கிறாங்க. கணவருக்கு சொந்த தம்பி சந்துரு பார்த்தனா இருக்கிறாங்க. அவங்க இப்போதைக்கு கல்லூரியில 3ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி கணவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. தன்னுடைய மனைவி மேல சாந்தி மேல அவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா ரொம்பவே பாசமா இருப்பாங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக தப்பான பழக்க வழக்கத்தினால, தேவையில்லாத கூடா நட்பதுனால கெட்ட கெட்ட பழக்கத்தை நிறைய பார்த்தோன்னா கத்துக்கிட்டாங்க. மது, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தப்பான பெண்கள், அது மாதிரி ஏகப்பட்ட பழக்க வழக்கத்தை கத்துக்கிட்டாங்க. இதனால வீட்டுக்கு அதிகமா வர்றது கிடையாது. வந்தா கூட அடிக்கடி பாத்தீங்கன்னா சாந்தி கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போதைக்கு சாந்திக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் மாமனார் மாமியார், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம சந்துரு. சந்துரு கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா சொல்லி புலம்புவாங்க. இதே மாதிரி உங்க அண்ணன் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் என்னதான் பண்ணேன், எனக்கு இத்தனை வருஷம் ஆகுது, எனக்கு இன்ன வரைக்கும் பார்த்தோன்னா குழந்தையே கிடையாது, ஊர்ல என்னால தலை காட்ட முடியல, என்னுடைய சொந்த பந்தங்கிட்ட என்னால எதுவுமே பேச முடியல, நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல, குழந்தை இல்லாததுக்கு காரணம் என்னமோ நான் தான் அப்படின்னு மத்தவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் உங்களுடைய அப்பா அம்மா கூட அதுதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, உங்களுடைய அண்ணன் என் பக்கத்துல வந்து படுக்கிறதே கிடையாது, சந்தோஷமா இருக்கிறதே கிடையாது. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து குழந்தை வந்து தங்கும் அப்படின்னு அடிக்கடி பாத்தீங்கன்னா நம்ம சந்துரு கிட்ட புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. சந்துரு சொல்ற ஒரே விஷயம் எல்லாம் என்ன அப்படின்னா, கவலைப்படாதீங்க அண்ணி, உங்க நிலைமை எனக்கு ரொம்ப புரியுது. ஒருவேளை நீங்க இல்லாம வேற ஒரு பொண்ணு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்நேரம் வீட்டை விட்டு வெளியில போயிருவாங்க. ஆனா நீங்களாச்சும் கொஞ்சம் அனுசரிச்சு பார்த்தனா இருக்கிறீங்க, கொஞ்சம் பார்த்தனா பொறுத்துக்கங்க. அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபாரின் போறதா சொல்லியிருந்தாங்க. அவரு மட்டும் போயிட்டு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து அவர் திருந்திருவாரு. அதுக்கப்புறமா நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே பாத்தீங்கன்னா சந்தோஷமா நடக்கும் அப்படின்னு ஆறுதல் சொல்லுவாங்க. நம்ம சந்துரு கிட்ட பேசுற ஒவ்வொரு நிமிஷமும் பாத்தீங்கன்னா நம்ம சாந்திக்கு நல்ல ஒரு எண்ணங்களையும் உடம்புக்கு பாத்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியும் தர மாதிரி பாத்தீங்கன்னா இருந்துச்சு. ஏன்னா இப்போதைக்கு இருக்கிறது ஒரே ஆளு சந்துரு மட்டும்தான், நம்மளுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிறது அவன் மட்டும்தான் அப்படின்னு அவங்கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகிட்டு இருந்திருக்காங்க. சந்துருவும் சரி பெருசா பாத்தீங்கன்னா பொண்ணுங்க கிட்ட பேசுனது கிடையாது. நம்ம அண்ணி வந்து ரொம்ப நல்லவங்க, அண்ணன் மேலதான் தப்பு அப்படின்னு கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் மறுபடியும் மறுபடியும் வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை அதிகமா வர வந்து ஆரம்பிக்குது. இதனால பார்த்தோன்னா சந்துரு வந்து தன்னுடைய அண்ணனை பார்த்தோன்னா அழைச்சு, இதே மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது உனக்கே நியாயமா என்னன்னு நீயே பாரு, நீ வந்து ஃபாரின் பார்த்தன கிளம்பு, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, துபாயிலே பாத்தீங்கன்னா நல்ல சம்பளம் வாங்குற அளவுக்கு இருக்கிறாங்க, நீ கிளம்புறியா அப்படின்னு கேக்குறாங்க. இப்போதைக்கு அண்ணனுக்கு வேற வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட கடன், அது மட்டும் இல்லாம இங்கேவே இருந்துட்டேன்னா மறுபடியும் தப்பு மேல தப்பு தான் பண்ணுவேன். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம மேல மரியாதை கொஞ்சம் கூட கிடையாது, கட்டிய மனைவிக்கு கூட பார்த்தோன்னா நம்ம மேல மரியாதை கிடையாது. காரணம் வந்து நம்ம அந்த அளவுக்கு பார்த்தோன்னா நடந்துக்கிட்டோம், நாம வெளிநாட்டுக்கு போறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நம்ம சாந்தியோடைய கணவர் பார்த்தோன்னா முடிவு பண்றாங்க. அதனால ஒப்புதல் சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்போதைக்கு சாந்தி வந்து ரொம்பவே பாத்தீங்கன்னா சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சந்துரு ரொம்ப புத்திசாலித்தனமா இருந்து தன்னுடைய பழக்க வழக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் கிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சம் தொகையா பார்த்தோன்னா திரட்டி 1 லட்ச ரூபா சேர்த்துடுறாங்க. உடனே பாஸ்போர்ட் விசா அப்படின்னு செலவு பண்ணி அடுத்த 20-25 நாள்லயே பாத்தீங்கன்னா அண்ணனை அனுப்புற வேலையை ஏற்பாடு பண்ண வந்து ஆரம்பிக்கிறாங்க. அண்ணனும் ஓகே சொல்லிட்டாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு அண்ணனும் பார்த்தோன்னா போயிடுறாங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற மாமனார் மாமியாருக்கு வயசாயிடுச்சு. அவங்க பெருசா பாத்தீங்கன்னா வீட்டு நிர்வாகத்தை எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. இப்போதைக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா சாந்தி கண்ட்ரோல்ல வந்துருச்சு. இந்த பக்கம் நம்மளுடைய சந்துருக்குட்டியும் நல்லா நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம சாந்தி. நம்ம சந்துருவும் சரி, கவலைப்படாதீங்க அண்ணி, அண்ணன் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, இதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க நம்ம வீட்டிலே வாழுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருமையாவும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும் போதுதான் அண்ணி வந்து ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உங்க அண்ணனை நான் திருமணம் பண்ணிக்கிட்டதுக்கு பதிலா உன்னையவே நான் திருமணம் பண்ணிக்கலாம் போல, நீயே நல்ல பையனா இருக்க, ஸ்மார்ட்டாவும் இருக்கிற, நல்லா யோசிக்கிற, ஆனா உங்க அண்ணன் பாத்தியா என்னைய பத்தி எதுவுமே புரிஞ்சுக்காம, என்னுடைய எதிர்காலத்தை எதுவுமே புரிஞ்சுக்காம, பெண்களுடைய ஆசையும் பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்காம இப்படி இருக்கிறாரே அப்படின்னு புலம்பி தள்ளுவாங்க. இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போன கணவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து தப்பான எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத காரணத்தினால சம்பாதிக்கிற முழு தொகையை அப்படியே பாத்தீங்கன்னா அன்னிக்கிட்ட அனுப்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னையும் அந்த பணத்தை வாங்கி அப்படியே சந்திரகிட்டையும் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சில மாசத்துல அப்படியே கடன் தொகை முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா சேமிப்பு வந்து பார்த்தோன்னா சேர்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சந்துரு வந்து கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டான். இப்போதைக்கு வீட்டுல சும்மா தான் பார்த்தனா இருக்கான். சொந்தமா ஒரு ஐஸ்கிரீம் கடை ஓபன் பண்ணலாமே அப்படிங்கிற யோசனை இருந்தான். அப்பதான் அண்ணி சொன்னாங்க, நம்ம வந்து ஒரு ஜூஸ் கடையே பார்த்தனா ஆரம்பிக்கலாமே, இப்ப இருக்கிற காலத்துக்கு அதுதான் ட்ரெண்டிங் அப்படின்னு பார்த்தனா சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வழியா அந்த கடையவும் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கும் இந்த பக்கம் நம்ம சந்துருவுக்கும் இருக்கிற பழக்கம் இன்னும் வந்து நல்லாவே நெருக்கமா இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்துல அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டாலும் அதுக்கப்புறமா பேரை சொல்லி கூப்பிட வந்து ஆரம்பிச்சாங்க நம்ம சந்துரு. இதனால பாத்தீங்கன்னா அண்ணியும் அதை வந்து பெருசா கண்டுக்கல. அண்ணன் இல்லாத குறைய இவனே தீர்த்து வைக்கட்டுமே, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற நினைப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்னைக்கும் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இதையெல்லாம் பாத்தீங்கன்னா சாமர்த்தியமா நம்ம சந்துரு வந்து புரிஞ்சுக்கிட்டான். அண்ணியோடைய பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, நம்ம கிட்ட அடிக்கடி பார்த்தோன்னா கிட்ட நெருங்கி பேசுறாங்க, அது மட்டும் இல்லாம தொட்டு தொட்டு பேசுறாங்க. ஒருவேளை இவங்க நம்ம கூட இருக்க பிரியப்படுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்மளுக்காக அண்ணன் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, நாம வந்து பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு எந்த ஒரு இடத்துலயும் துரோகம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம சந்துரு வந்து ரொம்பவே பாத்தீங்கன்னா தெளிவா இருந்திருந்திருக்காங்க. இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா அடிக்கடி அண்ணியோடைய தங்கச்சி வீட்டுக்கு வரப்போக இருந்திருந்திருக்காங்க. அவங்க உண்மையிலுமே அவங்கள பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா படிச்சிருக்காங்க. அண்ணியை விட ரொம்ப கலரா ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. பார்த்த முதல் பார்வையிலேயே நம்ம சந்துருவுக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த பக்கம் அண்ணியும் சரி, என்னடா லவ்வா, உங்க ரெண்டு பேத்துக்கு ஒத்து போச்சுன்னா கண்டிப்பா சொல்லு, நானே திருமணம் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா உன்னைய மாதிரி ஒரு பையன் என் தங்கச்சிக்கு கிடைக்க என் தங்கச்சி தான் கொடுத்து வைக்கணும். நீ இந்த வயசுல இவ்வளவு பொறுப்பா இருக்கிற, இவ்வளவு வேகமா செயல்படுறியே அப்படின்னு அடிக்கடி பாத்தீங்கன்னா உசுப்பேத்துட்டு ஒரு வழியா பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மனசு வந்து ஒத்து போற மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அடிக்கடி வெளியிடங்களுக்கு போறது, மாடியில இருக்கிற ரூம்ல அடிக்கடி பார்த்தோன்னா சந்திச்சுக்கிறது, அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கிறது, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர்த்தையும் சும்மா விட்டா சரிப்பட்டு வராது அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேர்த்துக்குமே நல்லபடியா திருமணம் பண்ணி வைக்கவும் நம்ம சாந்தி வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வெளிநாட்டுக்கு போன கணவர் ஊருக்கு வரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. மனம் திருந்தி வந்த கணவர் வந்து நம்ம சாந்தி கிட்ட மன்னிப்பு கேட்டு, இதுக்கப்புறமா நான் எந்த எல்லா கெட்ட பழக்கத்தையும் நான் விட்டுட்டு வந்துட்டேன், நாம ரெண்டு பேரும் இதுக்கப்புறமா சந்தோஷமான முறையில வாழலாம் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதியும் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கம் சந்துருவுக்கு திருமணமும் நல்லபடியா முடிஞ்சதுனால அடுத்த முதல் வருஷத்திலேயே ஒரு பெண் குழந்தை பெத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கம் நம்ம அண்ணியும் தன்னுடைய கணவர்கிட்ட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவங்களுக்கும் ஒரு குழந்தை பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டு குடும்பமா இருந்து அந்த ஜூஸ் கடையை ரொம்பவே சீரும் சிறப்புமாவே பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா சந்துரு வந்து கொஞ்சம் இடம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அன்னி கூட எப்படி எப்படியோ சந்தோஷமா இருந்திருக்க முடியும். ஆனா எப்படி பார்த்தாலும் அண்ணனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். இந்த பக்கம் சந்துருவுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்திருக்கும். இப்போதைக்கு எல்லாத்தையும் மறந்துட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சந்தோஷமான முறையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.